ஹாய், இந்த மார்க்கெட் போயிருந்தப்போ தக்காளி காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். தக்காளி விற்கிறவங்க கிட்டே கேட்டால் தருவாங்க. ஒரு 3 தந்தாங்க. அது லைட்டாக தான் பழுத்துருது, அதனால தான் சட்னிக்கு நல்லா தான் இருக்கும். என்னென்னா அதை கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா 2 பக்கத்து வீட்டில் கடை வாங்கிட்டேன். ஏன்னா பச்சை மிளகா எங்கள் வீட்டில் வாங்குறதே கிடையாது. என்னடா அந்த பிள்ளை ஃப்ராங்காக எல்லாத்தையும் எல்லா உண்மையும் சொல்லிடுது அப்படின்னு. அப்படி தான் கடன் அன்பை முறிக்கும். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க நமக்கு அன்பாக தான் கடனை கொடுப்பாங்க. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். எதுக்கு வந்தோன்றதே மறந்துடுவோம் நம்ம இப்படி தான் அப்பப்போ. வெங்காயத்தை நறுக்கிக்கோங்க, தக்காளியும் நறுக்கிக்கோங்க, பச்சை மிளகாவும் நறுக்கிக்கோங்க, மல்லி புதினா போடுங்க, கொஞ்சம் சூப்பராக இருக்கும். எங்ககிட்ட கொத்தமல்லி தான் இருந்துச்சு, அதனால் கொத்தமல்லி போட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டேன். இந்த சைடு வந்து உளுந்தையும் கடலைப்பருப்பையும் இந்த சைடு ஃபஸ்ட்டே வறுத்து அரைச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆறுன எல்லா பொருட்களையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைங்க. அந்த குவான்டிட்டிக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க. நான் வந்து ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டேன், அதனால சூப்பராக இருந்துச்சு. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம ஃபங்க்ஷன் மோடில் இறங்கிடுவோம். அதனால குயிக்காக நம்ம என்னென்ன ரெசிபி இருக்கோ அதெல்லாம் களத்தில் இறக்கலாம். Okay, bye.